வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஒட்டி சுட்டானில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம், ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு. chemani மனித புதைகுழியில் 40 மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. போலீசாரின் உத்தரவை மீறி தப்பியோடிய நபர்கள் மடக்கி பிடித்த போலீசார். chemani புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும் என கடத்தொழில் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைவரும் அன ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சி கரைச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இறுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த ஊடக சந்திப்பில் chemani படுகொலை தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்துள்ளதாவது, chemani படுகொலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடும் சீற்றத்துடன் கூறியிருந்தார். மேலும் chemani படுகொலை சம்பந்தமாக அரசியல் தலையீடுகள் இல்லாமல் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியதாகவும், கடந்த காலங்களில் நமது தேசிய மக்கள் சக்தியின் ரோகண விஜயசேகர போன்றவருடன் 60,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் எனவும், இவ்வாறான நிலைமைகளை ஏற்பட்டிருக்கும் அண்மையில் கூட இலங்கைக்கு வருகை தந்துள்ள மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவரிடமும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் வலியுறுத்துவதாவது, தற்போது chemani பகுதியில் தோண்டப்பட்ட சிறுவர்களின் உடலங்கள் மற்றும் முதியவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்பவற்றின் எலும்புக்கூடு மாதிரிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதன் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிவாயின் பல வருடங்களாகும். எனவே தற்போது வருகை தந்துள்ள மனித உரிமைகள் ஆணையாளர் தற்போது chemani பகுதியில் அகலப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்கான கருவிகளை இலங்கைக்கு வழங்கி மனித உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் பிரதேசத்தில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான ஒரு விரோத செயற்பாடுகள் இடம்பெற்றதில்லை என குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை புலிகள் முறையான சட்ட ஒருங்கிணைப்பை பாதுகாத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒட்டி சுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்நிலையில் ஒட்டி சுட்டான் பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் அதிகரித்திருப்பதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்மொழி ஒன்றை ஒட்டு சுட்டான் பிரதேச செயலர் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முன்வைத்துள்ளார்கள். இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சட்டவிரோத மணல் அகழ்வுகளை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. இருப்பினும் சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மிக அதிகளவில் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையிலேயே காணப்படுகிறது. இவ்வாறு இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் தலைவிரித்தாடுகின்ற போது சட்டம் ஒழுங்கு முறையாக பேணப்படுவதாக போலீசாரோ சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஏனைய தரப்பினரோ போலி கருத்துக்களை இங்கு தெரிவித்துக் கொண்டிருக்க தேவையில்லை. தற்போது இந்த நாட்டில் ஆட்சி பீடத்தில் உள்ள அரசும் அரசு தலைவரும் கூட இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என்று கூறுகின்றார்கள். நாமும் சட்ட ஒழுங்கு முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றே தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். ஆனால் இங்கு சட்ட ஒழுங்கு சீரின்மையே காணப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் மீது நாம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டியுள்ளது. போலீசார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமையினாலேயே இவ்வாறான சட்டவிரோத மணல் அகழ்வுகள் உட்பட பல்வேறுபட்ட சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. ஆனால் விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான மணல் அகழ்வு செயற்பாடுகள் மற்றும் கசிப்பு, கஞ்சா உட்பட சட்டவிரோதமான போதைப் பொருட்களும் எவையும் இருந்திருக்கவில்லை. விடுதலை புலிகள் முறையான சட்ட ஒழுங்கை பாதுகாத்தார்கள், அதை யாரும் மறக்க முடியாது என்று கூறியுள்ளார். திருக்கோணேச்சர ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட கன்னிகா வெந்நீரூற்றுக்கு அருகில் காணப்படுகின்ற சுமார் 3 ஏக்கர் விஸ்தீரமுடைய காணியை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமான கட்டடங்களை அமைத்து கைப்பற்றி வருவது தொடர்பில் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கு அருகில் இந்த காணி அதன் உரிமையாளர்களால் திருக்கோணேச்சர ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த காணியை கைப்பற்றும் நோக்குடன் குறித்த பகுதியை சாராத சிலரால் விரோதமாக அவசர அவசரமாக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையினால் தடை உத்தரவு வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் சட்டத்தை மீறி கட்டிடங்களை அமைத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பில் உரிய தரப்பினர்களுக்கு அறிவித்தும் இதுவரை எந்த ஒரு சரியான நடவடிக்கைகளும் இடம்பெறாமல் பாரதீரமாக இருப்பது குறித்து பல மக்களுக்கு கவலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உடனடியாக சட்டவிரோத கட்டிடங்கள் அமைப்பது நிறுத்தப்பட வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுவித்துள்ளார். யாழ்ப்பாணம் chemani மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தில் 8ஆம் நாள் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வில் மொத்தம் 40 எலும்பு எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றில் 34 முழுமையான மனித கூட்டு தொகுதிகளும் மேலதிகமாக 6 எலும்பு கூட்டு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 2 எலும்புக்கூடுகள் குழந்தைகளாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதில் அகழ்வை யாழ்ப்பாண நீதிவான் நீதிபதி ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையிட்டார். தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் இது நடைபெற்றது. அகழ்ந்தெடுக்கப்பட்ட 34 முழுமையான எலும்புக்கூடுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடவியல் மற்றும் மாண்டவியல் பிரிவில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. யாழில் நேற்று மோட்டார் சைக்கிள் விபத்தில் உயிரிழந்த இளைஞரின் நண்பன் இன்று அதிகாலை நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழந்தமை சமூக ஊடகங்களில் பேசு பொருளாகியுள்ளது. தனது நண்பனுக்காக அனுதாப செய்தியினை முகநூல் பதிவேற்றிய சில மணி நேரத்திலேயே குறித்த இளைஞரும் உயிரிழந்தமை சமூக ஊடக வாசலிலே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. புன்னாலக்கட்டு வாழ்ந்து சுன்னாக நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை இவ்வாறு நேற்று விபத்துக்குள்ளானது. இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் பலியானார். சம்பவத்தில் அதிவேகத்தில் பயணித்த இளைஞர்கள் இருவரும் வீதியில் குறுக்கே வந்த மாட்டை கடப்பதற்கு முயற்சித்த போது எதிரே இருந்த மின்சார கம்பத்துடன் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இருவரும் கந்தரோடை சுன்னாக பகுதியைச் சேர்ந்த 17, 18 வயதுடைய இளைஞர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தனது நண்பனின் இழப்பை அறிந்து இரங்கலை வெளியிட்டுள்ள குறித்த கால இடைவெளியில் அவரும் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞரும் புன்னாலைக்கட்டுவான் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் திடீர் நெஞ்சுவலியால் பாதிப்புற்று உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புன்னாலைக்கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு துஜியன் என்ற 27 வயது நிரம்பியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞரும் அவரது நண்பரும் நேற்றிரவு மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் குறித்த இளைஞருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதன்போது உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்துள்ளார்கள். இருப்பினும் குறித்த இளைஞரும் உயிரிழந்துள்ளார். லெல்லாம பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ரகசிய தகவலின் பேரில் போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்துக்குரிய இரு நபர்களை நிறுத்த உத்தரவிட்டுள்ளார்கள். ஆனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் போலீசாரின் உத்தரவை மீறி வேகமாக ஓட்டிச் சென்றதால் அவர்களை துரத்திய போலீசார் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார்கள். இதில் ஓட்டுநர் ஒரு லாரியில் மோதி தப்பிச் சென்றுள்ளார். பின்னால் இந்த மற்றொரு நபர் துரத்திச் சென்ற போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மோட்டார் சைக்கிளை கைது செய்ய முயன்றபோது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் அவரது காலில் காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் சந்தேக நபரின் மோட்டார் சைக்கிளிலிருந்து மீட்கப்பட்ட பையில் ஒரு துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பில் கீழே விழுந்து உயிர் மாய்த்துக் கொண்ட மாணவி டெல்சி அம்சிகாவின் மரணம் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு கோரி நேற்று அமைதி வெளி பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. இந்த பேரணி நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் கொழும்பு கம்பெனி தெரு போலீஸ் நிலையத்துக்கு முன்பாகவும் புதிய போலீஸ் தலைமையகத்தின் முன் வளாகத்திலும் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மே மாதம் பம்பலப்பட்டியில் உள்ள பிரபல பாடசாலையில் கல்வி கற்ற டிலக்ஷி அம்சிகா என்ற மாணவி கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர்மாடியிலிருந்து கீழே குதித்து உயிர் மாய்த்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையிலேயே இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத் திணைக்களம் இந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களில் 1 டிரில்லியன் ரூபாய்க்கும் மேல் வருவாயினை ஈட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுங்க ஊடக பிரிவின் பேச்சாளர் சீவலி அருக்கொடை இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை சுங்கத்தின் வருவாய் இன்று 1 டிரில்லியன் ரூபாயை தாண்டியுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை 6 மாதங்கள் மட்டுமே நிறைவடைந்துள்ளது. இலங்கை சுங்க திணைக்களத்தால் செயற்படுத்தப்பட்ட வருவாய் வசூல் முறைமையின் மறுசீரமைப்பு இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கான வருவாய் இலக்கை தாண்டுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அரசாங்கத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த ஆண்டுக்கான வருவாய் இலக்கு 2115 பில்லியன் ரூபாய் ஆகும். தற்போது பெறப்பட்ட வருவாயின் அடிப்படையில் இந்த இலக்கு தாண்டுவதான வாய்ப்பு சுங்க திணைக்களத்துக்கு உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.